சாமத்திரிக்கப்பட்டு சர்வ சர்வலக்ஷனங்கள் இருந்து காஞ்சிப்பட்டு என்றாலே நம்மள் மதம் நூறு சதவீதம் ரசாயனம் பெற்றது இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தர சன்று பெற்றது கல்யாண மாலை அட்லாண்டா தமிழ் மன்ற மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையில் அட்லாண்டா சிறப்பு பேச்சரங்கம் அயல் மண்ணில் தமிழக்கக் கூடாதவை சென்று வர தொடர்ச்சி இங்கிருக்கும் அவையோருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் மீராமா சொன்னாங்க கல்யாண மாலை டீம் வந்து அட்லாண்டா ஏர்போர்ட்டுக்கு வரும்போது நாங்கள் வந்து அவங்களை எப்படி வரவருத்தோம் அப்படின்னு விருந்தோம்பல் தானங்க நம்மளோட பண்பாடு உணவு இல்லாத விருந்தோம்பல் இருக்க முடியுமா ஏர்போர்ட்ல இருந்து வீட்டுக்கு போக ஒரு மணி நேரம் ஆகும் பசி தாங்க மாட்டாங்கன்னு சொல்லி நம்ம ஏடிஎம் டீம் என்ன பண்ணாங்கன்னா அக்கறையோட வீட்டில் சமைச்சு இட்லி பொங்கல் வடை சட்னி சாம்பார்னு கொண்டு வந்து அவங்க சொன்ன மாதிரி ஏர்போர்ட்ல இருக்கிற ஃபுட் கோர்ட்டில் தாங்க அவங்களுக்கு சாப்பாடு போட்டோம் என் பாட்டி எப்பயும் சொல்லுவாங்க உணவு தான் வயிறு நிறைக்கும் வயிறு நிறைஞ்சாதான் மனசு நிறையும் மனசு நிறைஞ்சாதான் உறவுகள் நிலைக்கும்னு சொல்லுவாங்க அன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சதுங்க நம்ம ஊர் சாப்பாட்டை சாப்பிட்ட உடனே கல்யாண மாலை மோகன் ஐயா அவர்கள் என்ன சொன்னான் அப்பா இப்பத்தான் உயிரே வந்துச்சுனாரு இதைத்தான் திருமூலரும் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொல்லியிருந்தார் அப்ப நல்ல உணவு பழக்க வழக்கம் இருந்தாதான் சிறந்த உடல் ஆரோக்கியத்தை நமக்கு கிடைக்கும் அந்த உயிரும் உடலும் நல்லா இருந்தா போதும் எதை இழந்தாலும் திரும்ப கொண்டு வந்துடலான்னு நமக்கு கொரோனா கத்து கொடுத்துருக்குங்க இங்க அயல்மண்ணில் நாம இருக்கிறோம்ல அதனால பிள்ளையார் சக்திக்கு நான் பிஸாவையும் பொங்கலுக்கு பாஸ்தாவையும் தீபாவளிக்கு டோனட்டையும் வச்சுமா நான் சாமி கும்பிட முடியும் நம்ம உணவு வேணுங்க நம்மளோட பண்டிகையை கொண்டாடுறதுக்கு அப்போ என் பண்டிகையை என் பிள்ளைக்கு இங்கே நான் சொல்லி கொடுக்கணும்னா நம்ம உணவு பழக்க வழக்கங்களை என்னைக்கு கைவிடாமல் இருக்கணும் அது எனக்கும் இருக்கணும் நாளைக்கு வர தலைமுறைக்கும் இருக்கணும் அதுதான் நமக்கு இங்கே முக்கியம் அதாவது இங்கே பிறந்து வளர்ந்த குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் குழந்தைங்களுக்கு தமிழ் மொழி ஏ அது பழைய ரொம்ப தொன்மையான மொழி ரொம்ப புதுமையான மொழி அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்க இட்ஸ் அனதர் லாங்குவேஜ் அம்மா ஒய் ஷுட் ஐ லேர்ன் அப்படின்னு தான் கேட்பாங்க அப்ப நான் என்ன பண்ணணும் தெரியுங்களா அவங்களுக்கு சான்று சொல்லணும் அரிசி சோறு அவியல் கூட்டு பொங்கல் ஊன் சோறு அதுதான் நீ சாப்பிட்ற பிரியாணி இது எல்லாம் நம்ம சங்க காலத்து புறநானுற்று பாட்டில் இருக்கு போய் எடுத்து பாருன்னு சொன்னாதான் நான் சொல்கிற போது வராத கனெக்டிவிட்டி அவங்களுக்கு பாண்டிங்கை வந்து தமிழ் மொழி மேலே உருவாக்கி கொடுக்குது நம்ம உடம்பு பழக்க வழக்கம் தொடர்ச்சியாக இருக்கிறதுனால தான் நம்ம தமிழ் மொழியவே இந்த பிள்ளைங்களுக்கு திணிக்க முடியுது அப்போ உணவு தான் மொழிக்கான ஆதாரமாக இங்கே நம்ம அயல் மண்ணில் இருக்குதுன்னு சொல்லிக்கிறேன் நாம் அமெரிக்கா வந்தது சந்தேகமே இல்லாமல் பொருள் சேர்க்கறதுக்கு தான் பணம் சம்பாதிக்க தான் வந்தோம் ஒருவேளை மதிய சாப்பாடு வெளியில் சாப்பிட்டா பத்து டாலர் பதினஞ்சு டாலர் ஆகிடணும் இன்னைக்கு ஒரு மாதத்துக்கு முந்நூறுவா மிச்சப்படுகிறதுக்கு லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிற கூட்டம் தான் நாம வேர் வி கோ தேர் வி ஈட் அப்படிங்கிற பழக்கம் இருக்கிற அயல் மண்ணில் நாம் என்ன பண்ணுறோன்னா அவன் நம்மளை வித்தியாசமாக ஏலியன் மாதிரி பார்ப்பான் ஐ லவ் ஈட்டிங் ஹோம் ஃபுட்டுன்னு ஸ்டைலாக சொல்லிவிட்டு தூக்கி போட்டு நம்ம பழப்பை பார்த்துக்கிட்டே இருப்போங்க அப்போ அயல்மண்ல பொருளாதாரத்தை கேடயமாக காப்பாத்துறது எதுன்னு பாத்தீங்கன்னா இல்லாத வாழ்வையும் ஆரோக்கியமான வாழ்வையும் தரக்கூடிய நம்ம பழக்க வழக்கங்கள் தாங்க அப்ப எனக்கு பொருளாதாரத்தை காப்பாத்துறதும் என் உணவு பழக்க வழக்கம் தான் அப்ப என் உணவு பழக்க வழக்கத்தை கொண்டு நான் விடக்கூடாது உணவு பழக்க வழக்கங்கிறது என்னோட உணர்வோட சேர்ந்தது எங்க அம்மா எனக்கு ஊட்டி வளர்த்துது கையில சாதம் ஊட்ட போதே வருது ஒருவேளை எனக்கு மனசு சோறுதுன்னு வச்சுக்கோங்களேன் எனக்கு ஒரு டீ குடிச்சா சரியாயிடும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ஒரு உணவு பழக்கம் இருக்கும் அப்படி அந்த சாப்பிடும்போது நம்ம மனசு சமப்படும் சட்டுன்னு சரியாயிடுங்க உணவே நம்ம மனநலத்துக்கான அருவருந்துன்னு சொல்றேன் அப்போ நம்மளுடைய மண்ணிலிருந்து நம்ம எடுத்துட்டு வந்தது என்னது உணவு பழக்க வழக்கம் தான் அதே போல தாய் மண்ணிலிருந்து எடுத்துகிட்டு எடுத்துட்டு வந்ததை பத்தி சொல்லும்போது அம்மா கொடுக்குற வந்து பொடியை எடு எடுக்காம வருவோமான்னு கேட்டாங்க யோசிச்சு பாருங்க நான் உறவு விட்டுட்டு வருவேன் என் பண்பாடு இங்க எப்படி இருக்கும்னு தெரியாது யாருக்கிட்ட போய் மெல்லி பேசுவேன்னு தெரியாது மண் எடுத்துட்டு வரதில்ல அம்மா அரைச்சு வைக்கிற முள்ளகைப்பொடியும் மல்லி பொடியும் தாங்க நான் எடுத்துட்டு வரேன் இந்த மண்ணுக்கு எனக்கு உழவு பழக்கம் தாங்க என் தாய்மொன்னோட தொடர்பு கொடுக்குது அப்புறம் இங்க அதை தொடரத்துக்கு தானே ஒவ்வொரு வீட்லையும் நம்ம வீட்டில் கொல்லையில் வைக்கிற மாதிரி பாக்கி யார்டில் வாழை மரத்தையும் அப்படியே பிள்ளைய பார்க்குற மாதிரி ஒரு கருவேப்பில செடியை வச்சு வளர்க்குறோம் எதுக்காக வளர்க்குறோம் நம்ம உணவு பழக்கம் நம்ம கையில் இருக்கணுங்கிறதுக்காக இங்கே நம்மெல்லாம் அப்பார்ட்மெண்ட்ல ஒரு காலத்தில் ஆழ்ந்திருப்போம் இவ்வளோ சொன்ன உணவு பழக்க வழக்கம் முக்கியம் ஆனால் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கும் போது உங்க எல்லாருக்கும் தெரியும்ல தாளிக்கும்போது வர சத்தமோ பூரி அப்பள பொரிக்கும் போது வரதும் மத்தல் வடக்க வரும் போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க கொஞ்சம் புகை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க கீச்சு கீச்சுன்னு என்ன ஆகுங்க கீ கீ கீனு எது எடுக்கும் நம்ம சோக்கல் ஆரம்பிச்சிரும் சரி வீட்டுக்கு அதை திறந்து வச்சுட்டு தான் இருக்கலான்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க மொத்த ஃபிளோருக்கே அடிச்சு காப்பை கூட்டிட்டு வர வச்சிருவானுங்க அப்ப ஏன் உணவு பழக்க வழக்கத்தை இங்க பின்பற்றதுல இருக்க பெரிய சிக்கல் என்னன்னா இங்க அவங்க மத்தவங்க பின்படாததுனால என்னோட பழக்க வழக்கத்தை நான் எடுத்துட்டு போறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு அதுக்காக நாங்களாம் எங்க பழக்க வழக்கத்தை விட்டுற மாட்டோம் என் வீட்டுக்காரர் ஒரு நாற்காலி போட்டு மேலே ஏறி காத்தடிச்சுனாலும் பண்ணுவாரு இல்லையே நான் சுத்தி அடுப்புக்கு அணைக்கட்டனாலும் செய்வேணும் இல்லையே ஆனா பூரி சாப்பிடாம நாங்க இருக்க மாட்டோம் அனுபவம் அருமான அட்லாண்டா தமிழ் மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையில் அட்லாண்டா சிறப்பு பேச்சரங்கம் அயல் மண்ணில் நாம் இழக்க கூடாதவை தொடர்கிறது அதே போல நாங்கள் நாலு வருஷம் இருந்தோம் வருஷத்துக்கு ஆறு மாதம் பனி தான் அங்கே அக்டோபரில் நாங்கள் செஞ்சு வைக்கிற ஸ்னோமேன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க ஏப்ரலில் தான் உருகவே ஆரம்பிக்கும் அந்த ஊரில் ஸ்னோமேன் செஞ்சிடலாம் ஆனால் உங்களால் ஒரு மாவை குளிக்க வைக்க முடியாது தயிரை வந்து குறைய வைக்க முடியாது அவனில் லைட்டு போட்டால் அதுவாக நினச்சா வேணால் புளிச்சு கொடுக்கும் அப்படி இருக்கும்போது பக்கத்தில் ஏதாவது இந்தியன் கிராசரி ஸ்டோருக்கு போகலான்னா ஒரு மணி நேரம் காரில் போனால் தான் கிடைக்கும் அப்படி ஒரு சிக்கல் தான் இருக்கும் ஒழிய எங்கள் உணவு பழக்க வழக்கத்தை நாங்கள் தக்க வச்சுக்கணுன்னு தான் போராடிக்கிட்டே இருக்கோம் இப்போ எல்லோரும் பேர் காலத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா அப்பா வந்து நீ வந்து பத்திய சாப்பாடு சாப்பிடுவாங்க அந்த கூத்து எனக்கு ஒன்று நடந்தது பத்திய சாப்பாடு சாப்பிட்டு தெரியாமல் வயிறு வழி வந்துருச்சு டாக்டர்கிட்ட போனால் நான் சொல்கிறது அவருக்கு புரியல அவர் நம்ம செஞ்சது அவருக்கு புரியல அவர் ஏதோ நம்ம குழந்தைக்கு ஏதோ தப்பாக நினச்சிட்டோன்னு நினச்சிக்கிட்டாரு அவருக்கு புரிய புரிய வைக்கிறதுக்குள்ள அன்னைக்கு மட்டும் தலை தப்புனது பெரிய விஷயம் புள்ளத்தாச்சு பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேங்க ஸ்ட்ரைட்டாக கம்பி தான் அதுக்கப்புறம் களி தான் அப்படி இருக்கும்போது இதுக்கு மேலே நான் பத்தியம் இருக்க முடியுமா சொல்லுங்க பைத்தியம் மருந்தாதான் இருக்க முடியும் அப்ப நான் என்ன பண்றேன் இந்த பத்தியத்தை நீங்க இருக்க மருத்துவர்கிட்ட சொல்ல முடியாது நானாதான் பார்க்க முடியும் குழந்தை பிறந்த பிறகும் பாத்தீங்கன்னா தாய்ப்பால் கொடுக்கும் ஒரு சிக்கல் இருக்கும் இங்க என்ன மாதிரி சிக்கல்னா நம்ம ஊர்ல அந்த குழந்தைக்கு பசிக்கும் போதெல்லாம் தூக்கி தூக்கி குடும் சொல்லுவாங்க ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை குழந்தை அழுதோ அழலியோ நீ தூக்கி கொடுக்கணும்பாங்க அப்போ குழந்தைக்கே நாம பசிச்சு புசிக்கணும்னு சொல்லி கொடுக்குறோம் ஆனால் இங்கே குழந்தை பிறந்த உடனே கேலரி பேஸ்டு ஃபுட்டை கொடுன்னு சொல்கிறாங்க எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க அதே போல நாம என்ன பண்ணுவோம் நம்ம உணவு பழக்க வழக்கத்தை சாப்பிடும் போது அதாவது கண்ணால் பார்த்து அந்த சாப்பாடோட சத்தம் கேட்டு மூக்கு நுகர்ந்து கையில் தொட்டு அப்படி சாப்பிடும் போது நம்ம உடம்புல விட்டுச்சு இன்றைக்கி என் பிள்ளைகள்லாம் அப்படி ஸ்பூனில் சாப்பிடும் போது இல்லைன்னா விட்டுட்டு போகும்போது எப்படி இருக்குன்னா என்னோடய உணவு பழக்க வழக்கத்தில் இருக்க சத்து எப்படி போய் சேருன்னு எனக்கு பயமாக இருக்குது நம்ம பாட்டி எப்படி இருக்கும் தெரியுமா நம்ம பிள்ளைங்களோட கையை பிடிச்சி இது சோறு குழம்பு இது வந்து அப்பளம் வடை பாயாசம்னு சொல்லிட்டு ஒன்றா சேர்த்து பிசைஞ்சு ஒருவாய் உனக்கு ஒருவாய் அப்பாவுக்கு ஒருவாய் தாத்தாக்குன்னு வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து சாப்பிட்டு முடிச்சோன்னே கழுவி கழுவி ஊற்றி நண்டு ஊருது நிறைய ஊதுன்னு குழந்தைக்கு சொல்லி கொடுப்போம் அப்போ எல்லாத்தையும் ஒன்றா பெசஞ்சு சாப்பிட்ணுன்னு சொல்லணும் ஆனால் நர்சரிக்கு என் பிள்ளைய அனுப்புறேன்னு வச்சுக்கோங்க எந்த ஸ்டிக்கி ஃபுட்டும் கொடுக்காதீங்க தொடாத சாப்பாடாக கொடுங்கன்னுமாங்க எப்படி கொடுப்போம் சொல்லுங்கள் அதாவது நம்ம சாப்பிடும்போது நமக்கு சாப்பாட்டில் சாய்ஸே இருந்தது கிடையாது ஆனால் குழந்தைங்களுக்கு இங்கே வெளியில் அவ்வளோ சாய்ஸஸ் இருக்குது அப்போ மனசு தடுமாறத்தானே செய்யும் பெரியவங்க நமக்கே அப்பப்போ பர்கர் சாப்பிட்லாமான்னு தோணுது பிஸா சாப்பிட்லாமான்னு சொன்னது பிள்ளைங்களுக்கு தோணாதான் என்ன ஒரு காலத்தில் கட்டாந்தறையில் உட்காந்து வாழையில் சாப்பிட்டப்ப உணவை நம்ம தேடி வந்துச்சு நோய் தூரமாக இருந்துச்சு இப்போ நாம் எப்போ கையில் தட்டேந்து அளவு தெரியாமல் சாப்பாடை உள்ளே வச்சோமோ நோயும் வகை நம்ம நம்மக்கிட்ட வந்திருக்கு நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒரு ரெண்டு மூணு கோஃபன் பியை பார்க்கும்போது என்ன நினப்போம் அச்சச்சோ நமக்கு பதறோம் நாற்பது வயசு ஐம்பது வயசில் யாராவது இறந்துட்டாங்கன்னா நமக்கு என்ன தோணும் ஐயோ என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தா உடல் நலக்கேடு உணவு பழக்கழக்கம் சரியாக இல்லாதனால தான் இதெல்லாம் நடக்குது அதனால நம்மளோட வாழ்வாதாரத்துக்கு உணவு வழக்கத்தை சரியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஆறு அமரை சமைச்சாங்க ஆறு சாப்பிட்டாங்க ஆறு போனாங்க இன்னைக்கு நம்ம அவசர அவசரமாக சமைக்கிறோம் அவசர அவசரமாக சாப்பிட்றோம் அவசர அவசரமாக போயிடக்கூடாது அதனால நம்ம உணவு பழக்க வழக்கத்தை பகப்பாற்றணும்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன் ஆரோக்கியமான உணவை எல்லா வகையிலையும் கொடுக்கணும்னு நம்ம முயற்சி எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி அருமையான தலைப்புகளை கொடுத்த கல்யாணமாலையவர்களுக்கும் அதுக்கப்புறம் இந்த மேடையில் பேச நல்ல வாய்ப்பளித்த அளித்த நம்ம அட்லாண்டா தமிழ் மன்றத்திற்கும் இதனை சாத்தியப்படுத்திய இறையர்களுக்கும் இயற்கைக்கும் இதுவரை என்னை பேச்சு கேட்ட அத்தனை தமிழ் மக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த தெரிய நன்றியை தெரிவித்துக்கொண்டு நன்றி வணக்கம் நன்றி அனிதா அவங்க சரியான அம்மா அம்மாவுக்கு எவ்வளோ சமைச்சு குழந்தைகளுக்கு சாப்பாடு போட்டாலும் மனசில் வந்து ஒரு திருப்தி ஏற்படாது அவருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் அடுத்ததான் நாம் எடுத்திருக்கிறது வந்து பொருளாதாரம் உலகின் வல்லரசு அப்படின்னு நாம் நினைக்கிற அமெரிக்காவில் வந்து பொருளாதாரத்தை பற்றி நாம் என்ன பேசணும் எல்லாம் பொருளாதாரத்தில் மிகச்சிறந்த நிலையில் இருக்கும் இவர்களுக்கு பொருளாதாரத்துக்கு பாதிப்பு வந்தால் என்ன என்பதை பற்றி எதுக்காக பேசணும் அப்படின்னு யோசித்தோம் ஆனால் எனக்கு இதற்கான விடை என்ன கிடச்சிது அப்படின்னாக்க எல்லா விஷயத்தையும் பொருளாதாரத்தோடையே கனெக்ட் பண்ணுற இந்த ஊரில் அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து அவ்வளவு ஜாஸ்தியாக இருக்கே அது தேவைதானா அது அப்படித்தான் இருக்க வேண்டுமா என்பது நமக்கு இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறவங்களுக்கு ரொம்ப புரியறதில்ல இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் நான் சமீபத்தில் வந்து நம்முடைய இந்த அமெரிக்க மண்ணில் இருக்கிற ஒருத்தட்ட பேசிட்டு இருந்தேன் அவர் வந்து எதை எதை கனெக்ட் பண்ணாலும் அவர் வந்து ஒரு அந்த டாலரோட தான் பேசுவார் சின்ன விஷயம் தான் மூணு டாலர்னுவர் அடுத்தது முப்பது டாலர் முந்நூறு டாலர் மூவாயிரம் டாலர்னு பேசுவார் எனக்கு அது பழகி போயிடுத்து அவர் பேச பேச கேட்டு ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு விஷயம் சொன்னார் அந்த கோவிலை பற்றி தெரியுமா மீரம்மா அவங்களுக்கு அது த்ரீ மில்லியன் டாலர் ஒர்த் அப்படிதாரு எனக்கு பகிர் நான் எடுத்தேன் நம்ம கோவில்லாம் சிவன் இருக்கார் பெருமாள் இருக்கார் அம்பாள் இருக்காருன்னு பேசுவோம் இவங்க என்ன டாலரை பற்றி பேசுகிறாரு அப்படின்னு யோசித்தேன் அப்படி எல்லா விஷயத்தையும் டாலரோடு கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சமூகத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் அப்படி இருக்கிற சமூகத்தில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஒரு ஒரு மாதம் இஎம்ஐ கட்டலைனா என்ன நடக்கும் ஒரு சின்ன பொருளாதார குற்றம் நடந்தால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்கின்றது என்பதை பற்றியெல்லாம் எங்களை விட நீங்கள் அதிகம் மறைந்தவர்கள் அதனால் பொருளாதாரம் அயல் மண்ணில் எத்தனை அவசியம் என்பதை பேசுவதற்காக சிந்து வெங்கடாச்சலம் அவர்கள் வருகின்றார்கள் ஃபினான்ஷியல் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் மேலே ஸ்டாண்டப் காமெடி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து ஒரு தொழிலாக தன்னுடைய வாழ்வினுடைய ஒரு அங்கமாக வைத்து கொண்டிருப்பவர் தமிழ் ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க அது வந்து ரொம்ப பெரிய பாராட்டுதலை தெரிவிக்க வேண்டிய ஒரு விஷயம் அது மாதிரி சகல கலா வல்லியாக இருக்கும் சிந்து வெங்கடாச்சலம் பொருளாதாரத்தை பற்றி உங்கள் மேலூர் மாமா ஃபோனை போட்டு என்ன மாப்பிள அமெரிக்கா எப்படி இருக்குன்னு விசாரிக்கிறாருன்னு வைங்க ரப்சி ஆகிப்போச்சு மாமா தெருவுல நிற்க ஆனால் மொழியையும் பண்பாட்டையும் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் மனநலனுக்கு ஒன்னும் குறைச்சல் சொல்லித்தான் பாருங்களேன்